அந்த வானம் எந்த கையில் வந்து சேரும், இங்கு சோகராக சொல்லுகின்ற பாடும். என் வாழ்க்கையில் பறிபோனது, என் வாழ்விலே துயரானது, ஏ வாழ்வில் வந்த சோகராகம்.
பாடும் அந்த வானம் வந்து கையில் வந்து சேரும்.
தான தந்தன தான தந்தன தானோ, அதை கேட்டு நான பாடுகிறேன் பூபாலனானோ.
தான தந்தன தான தந்தன தாளம் ஏத்தி நானும் பாடுகிறேன் பூபாலராகம்.
தான தந்தன தான தந்தன தானோ, அதை கேட்டு நான பாடுகிறேன் பூபாலனானோ.
வாழ்க்கையே
பறிபோனது வாழ்வெல்லாம்
துயரானதே.
ஏ வாழ்வில் வந்த சோகராகம்.
பாடும் இந்த வானம் வந்து கையில் வந்து சேரும்.
என்ன செய்ய சொன்ன? என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குதுங்க? நான் என்னடா செய்ய சொன்னேன்?
இது வேற ஒண்ணும் கிடையாது. IPL 2020 cricket match results நடக்குது இங்க.
எங்க போல்றவரு போடுறவரு
அவர் போல்டரு, ஒரு இவர் பீல்டரு, பிடிக்கிறவரு இவர் பீல்டரு, அவர் போல்டரு, நடுப்புற நீ மேட்ரு.
புடுகிறவரு போல்று. ஆமா, நாலாள் வாங்கடா.
Boss, this is my Hardik Pandya.
ஓஹோ,
Yes, spin bowling Jadeja.
Jadeja.
Yes, his keeper is a Dhoni. Yes, Maxwell, left batsman.
Yeah,
Wow!
இங்கேயாடா? டேய், இங்கே போடுவாங்க.
சரி, விடு விடு.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? சரியா போட்டேன். நகை கைட்டு சொன்னா எப்படி கைட்டு கொடுக்குற?
என்னண்ணே
என்னடா
ஆ, எப்படி ஒன்றும் இல்லை, ஒன்று அது தந்துங்குது, அதை மூடுன்னா
கிஸ் கிஸ்னு யாரு சொல்றாங்கடா?
நான் எதுவும் சொல்ல.
வாடி, எப்படி எப்படி கொடுத்த?
அண்ணே பாருங்க அண்ணே.
ஏய், இவன் ஜிலுக்கு தூக்கிட்டுறாமாவா? கூட்ட ஆடி போட்டு போறான்.
என்ன அடிச்சாலும் அடிச்சான்றேன். சும்மா அடிக்கிற ஜென்மத்துக்கு வரைக்கும் பாத்தியா? அவன் நடுவே பாத்தீங்களா? சும்மா தானே அடிக்கிறேன். மஞ்சா போட்டாலும் மறக்காது, உப்பு போட்டாலும் உரைக்காது. கத்திக்கு ஒரு ஜென்மத்துக்கு ஒரு 10 ரூபா வாங்கினா கூட.
மிளகா மிளகா தூள் போட்டு உரைக்கும். மிளகா தூள்.
டேய் கம்மியான ஆள் இல்லவா?
ஆமா ஆமா.
கண்ணுக்கு கலக்க வைப்பா, கட்டிக்கு தீம்பு வைப்பா.
கண்ணுக்கு தீங்கி வைப்பா. கட்டிலையா? வைப்பா வைப்பா.
என்ன மதமா நின்னுங்கிறப்ப என் மாப்பிள்ள அவங்க அம்மா மாத்திர மாட்டு வேண்டி ஓட்டம்.
மத்தியானத்துல ஓட்டுற மாட்டி வச்சு.
அம்மா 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 அம்மா.
லா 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 லா.
சோழ குயில்கள் சோகராக பாடும், அதை கேட்டு நானும் பாடுகிறேன் பூபாலராகம்.
ஏய்
சோழ கிளிகள் சோகராகம் பாடும், கேட்டு நானும் பாடுகிறேன் பூபால ராகம்.
நாலு அடி வாங்கிட்டு போல எப்படியா நல்லா புடிச்சிங்க.
சோழ குயில்கள் சோகராக பாடும், அதை கேட்டு நானும் பாடுகிறேன் பூபாலராகம்.
ஏன்டா உனக்கு இந்த வேலை?
ஏ வாழ்க்கையே
பறிபோனதே
அப்படி வா.
வாழ்வெல்லாம்
துயரானதே
ஏவாழ்வில் வந்த சோகராகம்.
பாடும் லலலாலலாலலாலலாலம் லலலாலலாலலாலலாலலாலம்.
என்னம்மா கராத்தா காமிச்சேன்.
எங்க கராத்தா காட்டுற? ஏன்னா கராத்தா பண்றோம் ஒரு ஓரமா பண்ணோம்.
என்ன மோ நான் வச்சேன் உன்னை சத்தியமா.
என்னையாண்ட எட்டி ஒதுக்கிற? ஏன்டா வச்ச?
மோ மோ
அவன் கால் தான் அமைக்கிறேன். போ அரமலை வச்சுட்டு வா. என்னடா அலமாரில கை வைக்கிற மாதிரி வைக்கிறான்டா அவன் பாட்டுக்கு.
சரி விடு, என்ன என்ன கலக பணைய குறைப்பது விடு.
அண்ணி அண்ணி
வைக்கிறேன் வைக்கிறேன்.
அண்ணி, பெண் என்றால் பேத மன இரக்கம் என்று உரைப்பார்கள்.
என்னடிய? ஆ,
இரக்கம் என்பது உங்களுக்கு இல்லையா?
இந்த தத்துவம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தது?
உள்ள போய் வெளியே வர சொல்லி கொடுத்தோம்.
லா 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 லா.
அவளுக்கு என்ன சொல்லி கொடுத்தது?
என்னம்மா சொன்னான்?
பெண் என்றால்
பெண் என்றால்
நீ வாடா அடிக்கிற.
அடிக்கிறது
ஏய் என்ன
அடிக்கும்போது நீ ஏன் குரல் அது கை வாட்டத்தில் வந்துச்சு.
வரும், நான் வர வைக்கிறேன். இரு.
வா, நான் எப்படி சொல்லி விட்டேன்?
வரும்போது உறங்கி விட்டேன்.
தூங்கலாமா தூங்கலாமா தூங்கலாமா? பெண் என்றால் இன்னத்துக்கு போய் போய் வந்து
நான் தான் திண்ண மேல படுத்திருந்தேன். போ.
ஏய் நேரில் போய் குழந்தை நீ போடாமா, நீ போடாமா, நீ போ.
உக்காரது இல்லையா? போ போய் உக்கார் சாமி, போ உக்கார்.
நீ போமா, அவன் அப்படிதான் பைத்தியக்காரன் அவன்.
நான் எப்படிம்மா சொல்லி விட்டேன்? ஒரு பெண் என்றால் பேய்க்கு மனம் இருக்கும், இது போல நாய்க்கு மன.
நாயா?
யார்? நானா? நான் நாயா?
மோ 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 மோ
உள்ள அழுகு துணி பாரு, வாருங்கம்மா
உங்க உடன் பிறந்த அக்கா தங்கையார் அப்படியெல்லாம் சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறீர்களா?
இது யாருன்னா சைலே
கேட்பதற்கு யாரும் இல்லை என்று தானே என்னை இப்படியெல்லாம் சித்திரவதை செய்கிறீங்க.
வரேன் இருடி. ஏய்
அதெல்லாம் திருப்பி எந்த விதமான ரெஸ்பான்ஸ்லாம் கிடையாது.
சொல்லிட்டேன்டா, என் டைம் சொல்லிட்டேன்டா.
அதெல்லாம் கொடுத்துட்டு ஏம்மா குழந்தைங்க பாவம். இதை போல புண்ணி வெட்டி கொடுத்தா கூட பரவாயில்ல.
எவ புண்ணியவதியா? அவ புண்ணியவதியா?
ஏய் தயவுசெய்து முகத்தை எங்களை காமிக்காத.
ஏண்டா
ஜேசிபி ஃப்ரண்ட் பொக்கில் பார்த்தா தூங்கிக்கிறாங்க.
எனக்கு அழகு என்னுடைய பல்லு தாண்டா.
உனக்கு அழகு பல்லா இருக்கலாம் சிஷ்யா, உனக்கு அழகு அதுதான்.
வரலாம்.
அது கூட பிறந்த அக்கா தங்கச்சியா இருந்தா சொல்ற வேலை தட்டாம செய்வானுங்களா? ஏய், என் கூட பிறந்த அக்கா தங்கச்சியா இருந்தா நான் என்ன வேலை சொன்னாலும் அப்படியே தட்டாம செய்வாளுங்க. உன்ன மாதிரி ஆடுவோம், உன்ன மாதிரி அகம்பாவும் என் கூட பிறந்ததுல கிடையாது. வாரத்துக்கு வாரத்தை அண்ணின்ற யாருக்கு யாரு அண்ணி?
எனக்கு நீங்கள் தானே அண்ணி.
என் ஆண்டு நீங்க ஒட்டிக்கணும் பிறந்தீங்களா?
ம் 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 இல்லை உங்க அம்மால நான் வச்சிருந்தேனா?
இல்ல ஒரேசுக்குன்னு பிறந்தீங்களா? இல்ல கடாசுல பிறந்தீங்களா? இல்ல சைட்ல பிறந்தீங்களா? இல்ல உங்க அம்மால என் மாமனார் வச்சிருந்தானா? ஆண்டா எங்க அம்மா அப்படியே மரம்.
கேளு. ஐயா கேளு, சரி நடக்கிற கேளு.
வாரத்துக்கு வார்த்தை அண்ணி அண்ணின்ற.
ம் ம்
ஆனா அதை நான் எவனுக்கு பிறந்தாலும் எங்க பிறந்தாலும் சனிய புளியா மரம்.
எங்க அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன்.
உங்க அப்பா அம்மா பேர் தெரியுமா? தெரியாது இல்ல?
இறந்து விட்டார்கள்.
அனாத நாய என்ன அண்ணிலாம் உறவாடாத.
அண்ணாதுன்னு சொல்லாதீங்க.
பேய் வந்துச்சுடா.
அண்ணின்னு சொன்ன உன்னை அப்படியே கழுத்து நடிச்சு சாவச்சிருந்தேன்.
பார்க்காத பார்க்காதே, ஐயையோ பார்க்காதே.
கடவுளே காளிமா தாயே,
டேய் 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 டேய், என்ன ஏன்னா பாக்காத்த மாத்திட்டியா? வேப்பில தட்டுமா?
சாமியார் யாரா கூட்டு வாடா, என்னால முடியல, எனக்கு பேய் பிடிச்சிச்சு.
அவ்வளோதான் உன் கதை முடிஞ்சு போச்சா? அமரர் ஊட்டிக்கு போன் பண்ணவா?
ஐயோ அதெல்லாம் வேணாடா, சாமியார் யாரா கூட்டு வாங்கடா, என்னால முடியல.
ஏன் என்னாச்சு என்னாச்சு?
பார்க்காது பார்த்துட்டு இருக்குன்னு வந்துடா பாவி.
என்னடா ஓ கிருக்கிருனா வருது?
கம்யூனிட்டி எங்கிறான் பாரு, எப்படியா போய்
யாரு அவன் தூங்கி 3 மணி நேரம் அது உள்ள போய் அழுவாச்சுக்கலாம்.
எங்கடா இங்க உங்கன்னா தூங்கினா திட்டுவாங்கன்னு அங்க போய் சாமி பின்னாடி தூங்கிறான் போது. ஏய் யாரவன் உம்மா லைட்டு கட்டிக்கிற ஊரு ஜீரோ வச்சு குண்டு பல்பு போறது இல்லடா, ஒரே இருட்டாக்குது அண்ணா.
எங்கடா? டேய், உனக்கு எவ்வளவு திமிரு பாடுறா. உள்ள போட மாட்டா லைட்டு பாவாடை உள்ள உள்ள பொருள் காட்சி நடக்குது. இபி ஆபீஸ்க்கு போன் பண்ணி கம்பத்து கொண்டு சொறி விட்டு பல்ப் போட்டு பாத்துருங்கடா.
ஜேய் வரணுமா இல்ல ஹெல்ப்பர் வர சொல்லுவா?
ஏன் நாலாள் சேர்த்தா இட்டுன்னு வாங்கல.
அது சௌகரியம், உன்னோட சௌகரியம்.
சாமியே
எத்தனை அவதாரம் எடுக்கிறான் பாரு.
ஐயோ ஐயோ அப்பா சாமியே சரவணாங்கப்பா ஓ மாரோமான பிரியனே.
ஏய்
ஹரிகர சுதன் என்ன தின்னாரா இதா? ஏய் நல்லா தானே இருந்தா என்ன திடீர்னு மாலை மேல இருமுடின்னா?
ஏய் டேய் கருப்பா காவல்காரா போடா ஓரம். கருப்பண்ண சாமி போடா ஓரம்.
ஐயப்பா,
மஞ்ச மாதா போடாத,
ஏன் தொடக்கூடாது?
நீ தொடக்கூடாது, நீ சுத்த பத்தமா கிடையாது, ஓரம் போ
நான் சுத்தமா தான் ஐயப்பா.
கிடையாது. கருப்பா காவல்காரன் மஞ்ச மாதா.
நீ ஐயப்ப
அப்ப நீங்க யாரு?
நான் ஐயப்பன்.
பாபர் லைன் போட்டாரு.
வாவரல்ல
தோகரர் என்ன பாபர் எல்லாம் எல்லாமே சம்மதமாக வைக்கிறேன்.
எல்லாமே.
தெரியாதான் கேக்குறேன். இப்ப நீங்க ஐயப்ப நீங்க?
ஆமா,
ஆமா, ஐயப்ப இந்த கையில் தான் காட்சி கொடுத்துக்கிறாரா?
ஐயப்பா
கை வலிக்கும் போது மாத்தி கொள்ளு.
ஐயப்பா, என்ன ஆசீர்வாதம் பண்ண சாமி.
முட்டி போடு, முட்டி போடு.
ஆ நானா?
ஆமா, நீ போடாத முட்டியா போடு. புதுசா போடுற மாதிரி கேட்கற போடு போடு.
ஐயப்பா ஆசீர்வாதம் பண்ண சாமி.
என்ன சாமி நேராக்கிறார், சைட்ல கிடையாது.
எந்த ஊர்ல நேரா வரேன்னு சொல்லுகிறாங்க சாமி.
இல்ல சில பேர் அப்படித்தான். ஒரு தெய்வத்தை வணங்கணும்னா நின்று வண்டியில போனா கூட எந்த வேலைன்னா இருக்கட்டும், நின்று அம்மா தாயே பகவான ஏழுமலையானே எனக்கு இந்த குறை இருக்குது, நீ தான் எனக்கு கட்டி காப்பாற்றணும் அப்படி நின்று வணங்கினா பரவாயில்ல. ரெண்டு கையில வண்டியில போகும்போது என்ன பண்றது, ஆக்சிலேட்டர் விட்டு எல்லாரும் பிள்ளைங்க கிஸ் கொடுத்துட்டு போறீங்களா? ஏன் ஒரு ரூபாய் கல்புறீங்களா? எம்மா சாப்பிட்றீங்க, ஒரு ரூபாய் கல்புரி ஏற்றிட்டு வாங்கிட்டு போ அப்படின்னா வேலை உனக்கு.
போற வேகம் அர்ஜென்டா இருக்கும், நிக்க முடியாது. அதனால அப்படி கையெழுத்து கும்பிட்டு போறோம்.
நீ போற எங்கன்னா புளியாமத்துல மோதிட்டான் அப்புறம் வந்து காப்பாத்துனா அந்த சாமி கூட தோணி இல்லையே, அந்த தெய்வம் கூட தோணி இல்லையே, என் குழந்தை கூட தோணி இல்லையே, ஏன் வேண்டீங்க அப்புறம் ஏன் வேண்டீங்க?
சரி, தப்பு தான்.
ஆ வணங்கு வணங்கு.
நின்று இறங்கி சாமி கும்பிட்டு போறோம். நேரா தான் வணங்கணுமா? ஐயப்பா
இரு இரு, கால் வலிக்கிறது, என் பீடம் சரியில்லை, நான் என்ன செய்வது?
மேல ஐயப்பன் கோயில்ல சாமி இந்த கையில தான் காட்சி கொடுக்குறாரா?
நான் தான் சொல்லிட்டு நான் கை வலிக்கும் போது மாற்றிக்கொள்வேன், என் விருப்பம்.
ஐயப்பா ஆசீர்வாதம் பண்ணு சாமி.
நல்லா இருமா.
யார் ஆடுகிறது?
இதெல்லாம் எங்கடா அடுக்குமா?
கால் சரியில்லை, கால் சரியில்லை.
ஐயப்பா, ஏன் திரும்பிங்களா?
சாமி, ஏன் யூட்டன் போட்டா?
ஐயோ,
பொறுமையை நீ கன்றாய், நீயே பாரு, பாரு.
எந்த கொடு ஏ பெல்லு பத்துதா? சி பத்தாத, மூடு அதை.
என்ன
ஐயப்பனுக்கே பொருட்கள் பாரு. நல்லா ஈத்து, நல்லா ஈத்து மூடு.
ஐயப்பா, சரி பண்ணிட்டேன் ஐயப்பா.
ஆ ஆ ஆ ஆ சரி பண்ணியாச்சு.
சரி பண்ணியாச்சா? பிரம்மச்சாரி அல்லவா?
என்னது பரமச்சாரியா?
ஏய் பிரம்மச்சாரி.
ஓ நீயா?
ஆமா, ஐயப்பனுக்கு இதெல்லாம் பிடிக்காது.
சரி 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 சரி. ஆமா, எத்தனாவது முறை?
18 48 18 48.
என்னது புரியலையே.
18 வயதிலே மூடிய திறக்கின்றான்.
1848.
சரி.
48 வயதிலே தூக்கி போய் சுடுகாட்டில் வைக்கிறார்கள். அதான் 18 48.
ஓ, 18 வயசுல குடிக்க ஆரம்பிச்சா 47 வயசுல போய் சேர்ந்துடுறாங்க. ஓ, அதனுடைய மகத்துவம்.
பிளீஸ். தலைவலி எடுக்காது, மாறுவலி எடுக்காது, பித்தம் வராது, சைடிஸ் சாப்பிடாது, சிறிதளவு தண்ணி ஊற்ற வேண்டும்.
ஓ, அதன் நிர்ணயிக்கப்பட்ட விலை.
285.
ஓ
ஐயப்பா, கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆகுது.
திருமணம் முடிந்து 4 வருஷம் ஆகிறது.
ஆமா, என் வயசுல ஒரு பூச்சா புழுவா ஒண்ணு நிக்கலையே.
சரி, அச்சு துண்ணு பூச்சி புயல வந்துடும்.
டே ஐயப்பா, ஏன்னா சாமி மாதிரி பேசுறியா?
என்ன அதை பறந்து பேர் எட்டு விட்டுக்கோ.
ஐயோ, புரியலையா நான் சொல்றது?
புரியவில்லை மகளே,
பேர் சொல்ல ஒரு புள்ள இல்லையே.
கவலைப்பட, நான் கொடுக்குறேன் பிள்ளை.
நீ தப்பா நினைக்காதம்மா. இறைவன் நல்ல அருளும் வெகு விரைவாக உனக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும்.
ஆமா, ஆம்பியா இருக்கும்போது உன் புள்ள கொடுக்குறோன்ற.
நான் என்ன சொல்லுங்கிறேன், என்னதான் கேட்டுக்கிறேன் நீ?
புத்திர பாக்கியம் என் அருளால் தருகிறேன்.
கேளுங்க தருகிறேன்.
ஆமாம்.
சாமி, இதை முடிச்சுட்டு எங்க போறீங்க?
சரி ஐயப்பா.
திருப்பதி நடபாதியாக போகிறேன்.
திருப்பதியில் யாருங்கிறாங்க?
அழகான முருகப்பெருமான் காட்சி அளிக்கிறார்.
அப்ப திருத்தணியில வடவேடு என்ன கப்ப?
ஏழு மலையான் நோனி காம்பாள்.
யார் எடாது எட்ரியாது அந்த புடவை நல்லா இல்லை, கட்டணும் போ.
என்ன நீ எதற்காக நான் போய் மாத்திட்டு வரேன் அண்ணி.
இந்த மேக்கப் பண்றதுனா ஓடுவா.
அம்மா,
அழுக்கு துணி தானே அது?
அழுக்கா இது?
ஆமா.
போய் துவைச்சிட்டு வாங்க.
யாரு தலையேட்டா?
நீங்க அண்ணி நீங்க தானே
அண்ணி நானா இருந்தா நான் போய் துவைச்சு வரட்டா?
வீட்டு மருமக நீங்க தானே?
உனக்கு துணி மணி துவைச்சு போறதா எங்க அப்பா அம்மா என்ன பெத்து போட்டு வச்சுக்கிறாங்களா?
ஐயோ அம்மா,
அது கட்டி பெத்து போட்டுக்கிறாங்க. ஆத்து கடைக்கு போய் துணி துவைச்சிருவாடி.
என்ன அரண்மனையில் பணி பெண்கள் இருக்கின்ற பொழுது ஆத்தங்கரை செல்ல வேண்டும், ஆடையை துவைக்க வேண்டுமா? நானா? முடியாது.
ஓ, தடுப்பு பத்தியா?
ஏன் எதற்காக கொடுக்க வேண்டும் உனக்கு கப்ப காணோம்? ஏன் கொடுக்க வேண்டும் உனக்கு கிறிஸ்தி? வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, இதற்கிடையில் நானே கப்ப வேணும், கட்ட வேணும், கப்ப ஏறு ஓட்டினாயா, எரப்பறித்தாயா, நாட்டு விட்டாயா, நடுவு நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது எங்குளத்து மங்கையருக்கு மஞ்சள் அரைத்தாயா?
அதானே.
மாமன மானம் கட்டவளே.
ஏய்,
போய் ஷாப்பு போனாயா, சரக்கு வாங்கினாயா, சைடிஸ் வாங்கினாயா, கிளாஸ் வாங்கினாயா, தண்ணி வாங்கினாயா, சைடிஸ் எல்லாரும் வாங்கினியமா, நேரா போனோமா, பாராது ஒன்று குடிச்சோமா, தண்ணி ஊத்தனமா, குடிச்சோமா, போனோமா இருக்க வேண்டும். நீ சூப்பரா இல்லை உங்க அம்மா லோப்பரா?
ஏய், ஆத்தங்கரைக்கு போய் துணி துவைச்சிருவாடி.
அண்ணி
ஏய், போடினா போடி.
அண்ணி முடியாது.